தமிழக சட்டப்பேரவையில் விரைவில் கூட்டப்படும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அவரது முழு பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
121வது உதகை மலர் கண்காட்சி சிறப்பாக எழுச்சியாக இன்று துவங்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் இந்த மலர் கண்காட்சியை கண்டு களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அரசு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
சார், சட்டப்பேரவை கூட்டத்தொடர் எப்போ சார்? மானிய கோரிக்கை விரைவில் சார்.
விரைவில் கூட்டப்படும்.
சார், இங்கே நீலகிரி மாவட்டம் வந்து ஒரு சுற்றுலா மாவட்டம் சார். ஸோ இப்போ வந்து மக்கள் தொகை, ஜனத்தொகை எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஹெலிகாப்டர் சேவை வந்து ரொம்ப காலமாக பெண்டிங் இருக்குது சார். ஸோ அது தொடர்பாக ஏதாச்சும் முதலமைச்சர் ஏதாச்சும்
நீங்கள் இப்போ இந்த கருத்து சொல்லியிருக்கீங்க, அரசு இது பரிசீலிக்கப்படும்.
சார், நீட் எக்ஸாம் என்ன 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 சார் எக்ஸாம் பண்ணுறீங்க
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல,
சார்? இன்னொன்று சார், இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்குங்க. இப்போ நாடே எதிர்பார்க்கறது பிஜே.
இது வந்து அரசு நிகழ்ச்சி. அரசு சம்பந்தப்பட்ட கேள்வி நீங்கள் கேட்டீங்களா, அதுக்கு உரிய பதில் கொடுக்கப்படும்.
சார் அம்மா சார் சார் அம்மா தூக்கின
Okay sir.
இன்றைக்கு இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உதகை பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார்கள். அம்மாவுடைய அரசு உடனடியாக 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து நவீன பேருந்து நிலையம் கட்டப்படும் என்ற செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார் அம்மா சார் சார்
அதேபோல உதகை தாவரவியல் பூங்கா மேம்படுத்த இதய புரட்சித் தலைவி அம்மா 8 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். அந்த பணி விரைவில் துவங்கப்படும் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Sir, இப்போ டீ ப்ரைஸ் ஒன்று கேட்டே இருப்பாங்க சார்.
சார் அம்மா அறிவிச்சாங்க சார்.
டீ ப்ரைஸுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்கிறது.
சார் சில்லெல்லாம் திட்டம், சில்லெல்லாம் நீர்மின் திட்டம் அம்மா அறிவிச்சாங்க. அது கொஞ்சம் தொய்வு.
மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மாவில் அறிவித்த அத்தனை திட்டங்களும் இப்பொழுது நடைபெறுகின்ற அம்மாவுடைய அரசு செயல்படுத்தப்படும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.